C D M sisters.
குழந்தைகளா, நாம் இப்போ நம்ம நாட்டுடைய தேசிய சின்னங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்தியாவின் தேசிய சின்னங்கள். தேசிய கொடி,
தேசிய கொடி,
மூவர்ண கொடி,
மூவர்ண கொடி,
தேசிய விலங்கு
தேசிய விலங்கு
வங்காள புலி,
வங்காள புலி,
தேசிய நதி
தேசிய நதி
கங்கை,
கங்கை,
தேசிய பறவை
தேசிய பறவை
மயில்,
மயில்,
தேசிய மரம்
தேசிய மரம்
ஆலமரம்,
ஆலமரம்,
தேசிய மலர்
தேசிய மலர்
தாமரை,
தாமரை,
தேசிய பழம்
தேசிய பழம்
மாம்பழம்.
மாம்பழம்.
குழந்தைகளா, இதுவரைக்கும் நாம் நம்ம நாட்டுடைய தேசிய சின்னங்களை பார்த்தோம். இப்போ நாம் நம்முடைய மாநிலமான தமிழ்நாட்டுடைய மாநில சின்னங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மாநில சின்னங்கள்
மாநில சின்னங்கள் தமிழ்நாடு.
தமிழ்நாடு. மாநில விலங்கு
மாநில விலங்கு
வரையாடு.
வளையாடு.
மாநில மலர்
மாநில மலர்
செங்காந்தள்.
செங்காந்தள்.
மாநில பறவை
மாநில பறவை
மரகத புறா.
மரகத புறா.
மாநில மரம்
மாநில மரம்
பனைமரம்.
பனை மரம்.
மாநில விளையாட்டு
மாநில விளையாட்டு
கபடி.
கபடி.
மாநில பழம்.
மாநில பழம்.
பலாப்பழம்.
பலாப்பழம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம C D M sister சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.